ஒவ்வொரு பெற்றோரும் அவங்க பிள்ளைங்களுக்கு கண்டிப்பா சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஐந்து முக்கியமான விஷயம். இந்த ஐந்து காரியமும் தேவனுக்கு சுத்தமா பிடிக்காது. ஒண்ணு, இருமாப்புள்ள பார்வை. ரொம்பவும் பெருமையா அகந்தையா பார்க்கக்கூடிய பார்வை தேவனுக்கு சுத்தமா பிடிக்காது. அது தப்புன்னு பிள்ளைங்களுக்கு பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டு, பொய்யுரைக்கும் நாவு. பொதுவாவே பிள்ளைங்களுக்கு நல்ல விஷயத்துக்காக பொய் சொல்லலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனா அது கூட தப்புன்னு சொல்லி பெற்றோர்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். தப்ப தப்புன்னும் சரிய சரின்னும் சொல்லி கொடுக்க வேண்டியது பெற்றோர்களுடைய கடமை. மூணு, சதித்திட்டம் தீட்டும் உள்ளம். மத்தவங்க நல்லா இருக்க கூடாது, என்ன செஞ்சா அவங்களுக்கு ஆபத்து வரும், எப்படி அவங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கலாம்னு சொல்லி சதித்திட்டம் போட்டு மத்தவங்களுடைய சந்தோஷத்தை அழிக்கிறது தேவனுக்கு சுத்தமா பிடிக்காத குணம். அது தப்புன்னு பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். நாலு, நண்பர்களுக்கிடையே சண்டை மூட்டி விடக்கூடிய குணம். ரெண்டு நண்பர்கள் நல்லா இருக்காங்கன்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள மனசு இல்லாம ஏதாவது தவறான காரியங்களை சொல்லி அவங்களுக்கிடையே மனஸ்தாபத்தை ஏற்படுத்துறது மிகவும் மோசமான குணம். அந்த குணம் பிள்ளைங்கள்ட்ட இல்லாம பாத்துக்கிறது பெற்றோர்களுடைய கடமை. ஐந்து, தீமைக்கு விரைந்தோடும் கால். தப்புன்னு தெரிஞ்சாலுமே பிள்ளைங்க தவறான விஷயம் செய்யறதுல ரொம்பவும் ஆர்வமா இருப்பாங்க. அது தப்புன்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். தப்பான இடத்துக்கு போகவோ நிக்கவோ தவறுன்னு தெரிஞ்சா அதை செய்யாம இருக்கிறதுல இருந்து நம்ம விலகி இருக்கிறதோ ரொம்ப நல்லது அப்படிங்கிற எண்ணம் பெற்றோர்கள் சின்ன வயசுல இருந்தே பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இந்த ஐந்து காரியமும் பிள்ளைங்கள்ட்ட இல்லாம பாத்துக்கிறது ஒவ்வொரு பெற்றோர்களுடைய கடமை. நீங்க உங்களுடைய பிள்ளைங்களுக்கு இந்த ஐந்து காரியமும் தப்புன்னு சொல்லி சொல்லிருக்கிறீங்களா? ஒருவேளை இல்லைன்னு சொன்னா உடனே சொல்லி கொடுங்க.